Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் அறுவடைகள் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் செடிகள்லாம் வந்து இப்போ எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம தோட்டத்தை அப்படியே வந்து நம்ம ஃபுல்லாக இன்றைக்கி காமிக்க போகிறேன். என் வீடியோஸ் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். மாடி தோட்டத்திலே நம்ம வந்து இயற்கையாக வந்து விவசாயம் பண்ணலாம். அதை வந்து நமக்கு எது எது தேவையோ அதை நம்ம பண்ணோம்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எல்லா காய்கறியும் நம்ம போட்டு வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கெல்லாம் எது எதெல்லாம் நமக்கு நல்லா ஈஸியாக வருதோ, எது நமக்கு தேவையோ அதிகமாக இருக்கோ அதை நம்ம போட்டுக்கலாம். கத்திரிக்காய்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். குண்டு குண்டு கத்திரிக்காய். நம்ம தோட்டத்தில் வந்து இந்த வாட்டி வந்து கத்திரிக்காய் அறுவடை சூப்பராகவே போயிட்டுருக்குது. குண்டு கத்திரிக்காய், அப்புறம் பச்சை நீட்டு கத்திரிக்காய், அப்புறம் வந்து பிளாக் பியூட்டி எல்லாமே பார்த்துருப்பீங்க. நான் தொடர்ந்து அறுவடை பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு 2 வாரமாகவே எனக்கு தொடர்ந்து நிறையா கத்திரிக்காய் நிறைய கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதான் வந்து நான் அப்பப்போ வந்து டெய்லியும் வந்து நான் கத்திரிக்காய் வந்து நான் பறிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் பூக்களெல்லாம் அப்படியே இல்லாமல் இருக்குது, எல்லாமே காயாக மாறிடுச்சு. நம்ம நிறையாவே பறிச்சிட்டோம். இப்போ இதுக்கப்புறம் திருப்பி நம்ம எதனா உரம் கொடுத்தோம்னா நமக்கு பூக்கள்லாம் பூத்து காயாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆடிப்பட்டத்துக்கு போட்ட செடிகள் தான் இது. நமக்கு அப்படியே தொடர்ந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு வருஷம் கூட நமக்கு வரும். நெக்ஸ்ட்டு ஆடிப்பட்டத்துக்கு கூட நம்ம வந்து செடிகளை மாற்றிடலாம். சப்போஸ் அப்படி செடிகள் எதனா வீணாச்சுன்னா நம்ம நடுவில் கூட மாற்றி நம்ம விதைகள் போட்டுக்கலாம். பார்க்கலாம். நம்ம வந்து இதை அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா, நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டு வளர்த்தோம்னா சூப்பராக வளர்ந்து வரும். 1 இயர் கூட நம்ம வந்து கத்திரிக்காய் செடிகளை வளர்த்து எடுக்கலாம். பார்க்கலாம் நம்ம தோட்டத்தில் எவ்வளோ நாள் இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போதைக்கு என்கிட்ட கத்திரிக்காய் விதைகள் இல்லை. இப்போ நான் எதனா கத்திரிக்காய் விதைகள் போடணுன்னா, செடி வேணும்னா எனக்கு நான் விதைகளை வந்து நான் இதில் விட்டு தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து விதைகள் சேகரிக்க முடியும். வெண்டை விதை மட்டும் நம்ம போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெண்டை விதை மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. பாருங்கள், இந்த நீட்டு கத்திரிக்காய் பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இந்த பச்சை கலர் நீட்டு கத்திரிக்காய் சூப்பர் அறுவடை எனக்கு இது. இப்போ வந்து கொஞ்சம் செடி எல்லாமே கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் மழையெல்லாம் பேஞ்சு நல்லா ஓஞ்சிட்டு போயிடுச்சு. இப்போ திருப்பியும் மழை வரும்னு சொன்னதுனால நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், உரம் கொடுக்காத. சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நம்ம உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம தேமூர் கரைசலை மட்டும் தெளித்து விடணும். பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் பாருங்கள், நீட்டு கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய், அப்புறம் வந்து பிளாக் பியூட்டி, அப்புறம் பூக்கள் இருந்தது அதையும் நான் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். அடுத்தது வந்து ஒரு செடியை வந்து நான் ரீபாட்டிங் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த செடியை பாருங்கள், இது அலமெண்ட்டாக நினைக்கிறேன், எனக்கு சரியாக பேர் தெரியல. ஆனால் பூக்கள் வந்து ஒயிட் கலர் பூ நல்லா சூப்பராக பூக்குது. இது வந்து மழையில் புயலில் வந்து நல்லா அந்த கிளை, பெரிய கிளை வந்து நல்லா உடஞ்சிருச்சு. அதை நான் பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நான் வந்து இப்போ ரீபாட்டிங் பண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா அந்த தொட்டியில் வந்து மண் எல்லாம் அப்படியே வெளியே வந்துகிட்டே இருக்குது. நம்ம வந்து இதில் வந்து கீரைகள்லாம் நம்ம போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் இப்போ அதை மாற்றி வைக்க போகிறேன். இது வந்து அப்படியே லாங் லாங் லைஃபாக வர செடி இது. இது வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பாட்டில் வச்சிட்டோம்னா நம்ம அடிக்கடிக்கு வந்து நம்ம அதை மாற்றணும்னு தேவையில்லை. என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டே ஒரு செடி இருக்குது பெருசாக. இப்போ இது ரெண்டாவது செடி. அதில் நான் கட்டிங் போட்டு வச்ச செடி சூப்பராக இதுவும் வந்துச்சு. நீங்கள் தொடர்ந்து என் வீடியோஸ் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
இதில் அந்த கிளையெல்லாம் உடஞ்சதுனால இப்போ கொஞ்சம் குட்டியாக தெரியுது உங்களுக்கு. இதுவும் நல்லா பெரிய செடி தான். இப்போ நான் இதை வந்து ரீபாட்டிங் பண்ணிவிட்டு அந்த தொட்டியில் வந்து நம்ம கீரை இல்லை வெங்காயம் பூண்டு எதனா போட்டுக்கலாம்னு இருக்கிறேன். பாருங்கள், ரீபாட்டிங் பண்ணும்போது நான் கொஞ்சம் புது மண்கலவையும் நான் கொஞ்சம் எடுத்து அடியில் போட்டுட்டேன். ஆட்டு எரு தான் நான் பயன்படுத்துகிறேன். ஏன்னா ஆட்டு எரு என்கிட்ட கொஞ்சம் இருக்குது. இன்னும் இப்போ போய் உரம் எதுவும் வாங்கலை இந்த வாட்டி. இதுக்கப்புறம் தான் உரம் வாங்கிட்டு வரணும். ஆட்டு எரு இல்லைன்னா மாட்டு எரு, அப்புறம் மண்புழு உரம், இதுதான் நம்ம தோட்டத்தில் நம்ம தொடர்ந்து பயன்படுத்துகிற உரங்கள். ஒரு வாட்டி ஆட்டு எரு வாங்கிட்டு வந்தேன்னா அதையே போட்டுக்கிட்டு இருப்பேன். அது தீர்ந்ததுக்கப்புறம் தான் அடுத்து போய் அடுத்த உரத்தை வாங்குவேன். நான் ஒரு உரம் இருக்கும்போதே நான் அடுத்தது வாங்கி வைக்க மாட்டேன். அப்புறம் வந்து காய்கறி கம்போஸ்ட் தான் நிறையா நம்ம வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி நடுவில் போட்டுகிட்டு இருப்பேன் நான். காய்கறியெல்லாம் ஒரு காய்கறி கூட வேஸ்ட்டு கூட வெளியே போகாது, நம்ம தோட்டத்துக்கு தான் வரும். அதே மாதிரி இதிலே காய்ந்த இலைகள், சருகுகள்லாம் பெருக்கி அள்ளுற குப்பை எல்லாமே வந்து செடிகளுக்கு உரமாகவே நான் மாற்றிடுவேன். எதுவுமே நான் வந்து வெளியே போட மாட்டேன். இப்போ அதே மாதிரி இந்த பூக்கள், சாமிக்கு விற்கிற பூக்கள் இதெல்லாம் கூட நான் வெளியே போட மாட்டேன். பூக்கள்லாம் பாருங்கள், அதனால தான் நம்ம தோட்டத்தில் செடிகள் எல்லாமே சூப்பராக நல்லா செழிப்பாக வளருது பாருங்கள். இப்போ நான் வந்து வேப்பம் புண்ணாக்கு கூட வாங்கிட்டு வந்து போடலை. அது ஒரு 6 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்து போட்டு விடணும். ஏன்னா வந்து வேறு கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. இதுக்கப்புறம் இந்த மழை பெஞ்சிட்டே இருந்தால் நர்சரி பக்கமே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு. பாருங்கள், கனகாம்பரம் பூ பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக பூத்துட்ருக்குது. டெய்லியுமே வந்து எனக்கு ஒரு அரை முழத்துக்கிட்ட பூ பூக்குது. ஒரு 3 செடி என்கிட்ட இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வச்சது ஒரு செடி தான் வச்சேன். அதுக்கப்புறம் அதில் கட்டிங்ஸ் எடுத்து நான் இப்போ 3 தொட்டியில் வச்சு நல்லா சூப்பராக வளர்த்து வச்சுருக்கிறேன். மஞ்சள்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கிறதால அந்த இலைகள்லாம் அப்படியே என்ன ஆகுதுன்னா ஆடி ஆடி அப்படியே ஃபுல்லாக கிழியுது. இன்னும் 1 மந்த் தானே இருக்குது. நம்ம வந்து இப்போ ஜனவரி பொங்கலுக்கு நம்ம மஞ்சள் எல்லாம் வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். மிளகாய் செடியெல்லாம் பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்து வருது இப்போ நம்ம ரீபாட்டிங் பண்ணதுக்கப்புறம். அதே மாதிரி தக்காளி செடி நம்ம தோட்டத்தில் நிறையாவே வந்து இப்போ நான் மாற்றி வச்சுருக்கிறேன். இன்னும் ஒரு 2-3 செடி இருக்குது. மாற்றி வைக்கிறதுக்கு தொட்டி இல்லாமல் நான் இப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். தக்காளியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம மார்கழி மாதத்தில் வச்சோம்னா நல்லா நிறையவே நம்ம வந்து அறுவடை எடுக்கலாம். அதே மாதிரி சங்குப்பூ செடி நான் வந்து கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லாவே சூப்பராக வருது. சோளம் பாருங்கள், சோளம் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ கதிர் வர ஆரம்பிச்சிருச்சு. வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்று எடுத்து பார்க்கணும் எப்படி இருக்குதுன்னுட்டு. தக்காளி செடியை பாருங்க, நல்லா சூப்பராக கிளை கிளையாக போகுது. கட்டி விடணும் நம்ம கொஞ்சம் அதுக்கு வந்து ஒரு முட்டு கொடுத்து ஏதாவது ஒரு கழி சின்னதாக ஒன்று கழி ஒன்று கட்டி விட்டோம்னா சூப்பராகவே நமக்கு வந்து நிறையா காய்கள் கொடுக்கும். இந்த சமயத்தில் நம்ம மார்கழி மாதம் பனிக்காலங்களில் தக்காளி எல்லாமே சூப்பராக வரும். பாருங்கள், இதில் வந்து இஞ்சி வந்து அப்படியே கொஞ்சம் வேஸ்ட்டாக போச்சுன்னு எடுத்து இதில் போட்டு விட்டேன். அதில் வந்து ஒரு 2 இஞ்சி வந்து நல்லா முளைச்சி வருது. அது வருதான்னு பார்க்கலாம். ஏன்னா இஞ்சிலாம் இது வரைக்கும் நம்ம வளர்த்தது கிடையாது, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததும் கிடையாது நமக்கு. ஆனால் மஞ்சள்லாம் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம தொடர்ந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து ஒரு 4 வருஷமாக இப்போ நம்ம அடுத்தது 4வது வருஷம் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். தொடர்ந்து வந்து நம்ம 3 வருஷம் வந்து நம்ம மஞ்சள் அறுவடை பண்ணிட்டோம்.
அது மாதிரி அவரைக்கொடி பாருங்கள். இப்போ பொங்கலுக்கெலாம் வந்து அவரெல்லாம் நல்லா வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ நிறைய பூக்கள் வச்சு நிறைய காய்களும் கொடுத்தது. இப்போ பாருங்கள், இலைகள்லாம் கொஞ்சம் அப்படியே பழுத்து போயிருக்கு இல்லையா, அந்த இலைகள்லாம் நம்ம வந்து பறித்து போட்டுடலாம். நம்ம தோட்டத்தை வந்து நம்ம சுற்றி பார்க்கும்போதே நம்ம என்ன பண்ணோம், டெய்லியுமே வந்து இந்த பழுத்த இலைகள், காஞ்சி போன இலைகள்லாம் வந்து நம்ம அப்படியே தொடர்ந்து நம்ம அதை ரிமூவ் பண்ணிகிட்டே இருந்துடணும். அப்போ தான் தோட்டமும் பார்க்க க்ளீனாக இருக்கும். செடிகளும் வந்து அதெல்லாம் நம்ம கிள்ளி விட்டதுக்கப்புறம் தான் புது தழையெல்லாம் வந்து நல்லா வளர்ந்து வரும். இப்போ பழைய இலைகள்லாம் அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு செடிகள் சத்துக்கள் பத்தாது. அப்புறம் வந்து புதுசாக வந்து இலைகளும் வளராது. நம்ம அப்பப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, செடிகளில் இருக்கிற காஞ்சி போன இலைகள் அதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் எடுத்து விட்டோம்னா செடி நல்லா வளர்ந்து வரும். அதுதான் இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் தோட்டத்தில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கும் இருக்குது, அதையும் ஃபுல்லாக முடிச்சுட்டு போயிடலாம். அறுவடையும் பண்ணியாச்சு. இப்போ க்ளீனிங் ஒர்க் அடுத்தது வந்து இப்போ செடிகள்லாம் இருக்கிற அந்த இலைத்தழைகள்லாம் வந்து இப்போ நான் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கிறேன். இதில் பாருங்கள், சோளம் சூப்பராக வந்துட்டுருக்குது. எப்படி இருக்கும்னு தான் தெரியல. ரொம்ப நான் வந்து ஆர்வத்தோடு இருக்கிறேன். இப்போ நம்ம சோளத்தை வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 2 சோளம் இருக்குது. மொத்தம் வந்து ஒரு 7 சோளத்துக்கிட்ட நம்மக்கிட்ட இருக்குது நம்ம தோட்டத்தில். இந்த செடியை பாருங்கள், கட்டி போட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடி வந்து பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பூக்களை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த பூக்கள் பார்க்குறதுக்கு. அதிலே வந்து ஒரு சங்குப்பூ செடியும் இருக்குது. அது தானாக வந்து விதை விழுந்து வளர்ந்தது. அதை எடுத்து மாற்றி வைக்கிறதுக்கு இல்லாத அப்படியே இருக்குது. இருக்கட்டும், நம்ம அப்புறம் மாற்றி வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து ரேகன் ஃப்ரூட் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அது அப்படியே நல்லா தான் வளர்ந்துட்டுருக்குது. குட்டியாக ஒரு சின்ன ஒரு கட்டிங்ஸ் தான் வச்சேன், அது நல்லாவே இப்போ வளர்ந்துட்டுருக்குது. இன்னும் காய்கள்லாம் பிடிக்கலை. அதுக்கப்புறம் நித்திய மல்லி பாருங்கள், நித்திய மல்லி எல்லாம் இப்போ நம்ம கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நமக்கு தொடர்ந்து இப்போ வந்து பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தது. நம்ம அதை பூக்கள் பூக்க பூக்க நம்ம அதை கட் பண்ணி விட விட திருப்பி திருப்பி நமக்கு வந்து அந்த மொட்டுக்கள்லாம் வச்சு பூக்க ஆரம்பிக்கும். கத்திரிக்காய் செடியெல்லாம் பாருங்கள், இந்த செடி வந்து ரொம்ப வந்து அப்படியே இலைகள்லாம் படுத்துடுச்சு. நம்ம அதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இலைகள்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி வந்து 2 நாளாக ஊற்றவே இல்லை, கொஞ்சம் மழை பெஞ்சதுனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் வந்து நம்ம தண்ணியெலாம் ஊற்றிட்டு போகணும். இப்போ நம்ம வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணிவிட்டு காய்கள்லாம் எப்படி இருக்குதுன்றதை பார்த்துட்டு பூச்சிகள் எதனா இருந்தாலும் நம்ம அதையும் எடுத்து போட்டுடலாம். அப்புறம் இலைகள்லாம் பழுத்த இலைகள்லாம் நம்ம வந்து எடுத்து போட்டுடலாம். கத்திரிக்காய் செடியிலையும் கொஞ்சம் பழுத்த இலைகள், காஞ்சி போன இலைகள்லாம் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டு தோட்டத்தை வந்து நம்ம பெருக்கி க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், டிசம்பர் செடி நல்லா எவ்வளோ சூப்பராக வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். இப்போ தான் வந்து மொட்டுகள் அங்கங்கே ஒன்று ஒன்று வைக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு டிசம்பர் பூ பூக்கும். இந்நேரம் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கணும், என்னன்னு தெரியல, சத்துக்கள் குறைபாடுன்னு நினைக்கிறேன். பூக்கள் இன்னும் பூக்காமல் தான் இருக்குது. அடுத்தது பாருங்கள், இதில் வந்து நான் பூண்டு வந்து கொஞ்சம் முளைச்சி போயிருந்தது வீட்டில், நம்ம சமையலுக்கு வாங்கி வைக்கிற பூண்டு, அதை அப்படியே நட்டு விட்டேன். சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். அதிலே வந்து நான் புதினா கட்டிங்ஸும் வச்சுருக்கிறேன், பூண்டும் அங்கங்கே வந்து நட்டு விட்டுருக்குறேன். எல்லாமே நல்லா வளர்ந்து வருது. எப்படி வருதுன்றது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி கொஞ்சம் இருக்குது பூண்டு.
இது நான் வந்து விதைக்காகலாம் பூண்டு வாங்கலை. அதேமாதிரி வெங்காயம் பாருங்கள், சின்ன வெங்காயமும் நம்ம சமையலுக்காக வாங்கிட்டு வர்றது கொஞ்சம் இது மாதிரி வந்து அப்படியே வைக்கும்போது முளைச்சி போயிருக்குது பாருங்கள். அதை எடுத்து நட்டு விட்டேன். வெங்காயம் பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்து வருது. இப்போ நம்ம வந்து ஒரு தொட்டி ஒன்று நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கு வந்து மண்கலவை ரெடியாக போட்டு வச்சுருக்கிறேன். அதில் வந்து நம்ம இப்போ வந்து இதை நட்டு விட்டுடலாம். எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். வெங்காயத்தெல்லாம் நம்ம வச்சோம்னா சூப்பராக வரும். இப்போ சமயத்தில் நம்ம வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி, கத்திரிக்காய், வெண்டை, மிளகாய் எல்லாமே இப்போ நீங்கள் நட்டு விட்டிங்கன்னா நல்லாவே சூப்பராக வந்து நம்ம அறுவடை எடுக்கலாம். தைப்பட்டம் நல்லா அமோகமாக நமக்கு வந்து அறுவடை கொடுக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த தொட்டியில் வந்து நான் இப்போ வந்து இந்த காய்கறி ட்ரே தான் இது. இதில் தான் வந்து இப்போ நான் பூண்டு வைக்கிறேன். பூண்டு நம்ம இது வரைக்கும் அறுவடை பண்ணது கிடையாது, நம்ம நட்டு விட்டதும் கிடையாது. வெங்காயம் நம்ம நட்டு விட்டுருக்குறோம், அறுவடை பண்ணியிருக்கிறோம். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம தோட்டத்தில் நம்ம வந்து பூண்டு வந்து நான் நட்டு விடுறேன். இப்போ எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். சும்மா முளைச்சி வர்றது நம்ம எடுத்து வச்சு பார்க்குறோம். வந்தால் நமக்கு லாபம் தானே, வரலாம் நெக்ஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். அதனால் வந்து நம்ம ஒன்றும் கவலைப்படுற போகிறது கிடையாது. வந்துச்சுன்னா லாபம், வரலையே அடுத்ததை எடுத்து போட்டுட்டு வேறு ஒரு விதைகளை நமக்கு என்ன வருதோ அதை போட்டு நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் என் தோட்டத்தை வந்து இது வரைக்கும் அப்படியே போயிட்டுருக்குது. வரலையேன்ட்டு அப்படியே கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்க மாட்டேன். ஒன்று இல்லையா, சரி அதை எப்படியே எடுத்து போட்டுட்டு டக்குன்னு அடுத்தது என்ன செடி நல்லா வளருதோ அதை எடுத்து நான் மாற்றி வச்சுருவேன். அதில் நிறைய பூக்கள் பூக்கும்போது நமக்கு அது மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து இப்போ நான் பூண்டை வந்து நல்லா ஓரளவுக்கு நான் வந்து நட்டு விட்டுட்டேன். இதுவே கொஞ்சம் வந்து கேப் விட்டு வைக்கணும். இப்போ நான் வந்து ஓரளவுக்கு இருக்கிற கேப்பில் அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா வந்து ஒன்று ரெண்டு முளைக்காமல் போச்சா கூட மற்றதெல்லாம் முளைச்சி வரும் இல்லையா, அதுக்காக. பாருங்கள், அவ்வளோதான். பூண்டு தான் வைக்க முடிஞ்சது, வெங்காயத்தினால இதில் வைக்க முடியல. வெங்காயத்துக்கு வந்து நம்ம இப்போ வேறு ஒரு பாட் பார்த்துக்கலாம். சூப்பராக வந்து வச்சு முடிச்சுட்டேன். எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். பூண்டு நமக்கு இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம மாதத்தில் பூண்டு நம்ம போட்டு நம்ம வளர்க்க போகிறோம். பூண்டு எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். இப்போ வந்து வெங்காயத்துக்கு வந்து இப்போ தொட்டி இல்லாததுனால நான் வந்து சின்ன சின்ன பாட்டில் வைக்க போகிறேன். அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம தொட்டி ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம், ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு தொட்டிலையும் வந்து நான் ஒரு 5 5 வைக்கிறேன். சின்ன சின்ன பாட்டு தான் இது. நமக்கு இதெல்லாம் வந்து இந்த டப்பிலாம் வந்து நமக்கு மளிகை கடையில் கிடைக்கும். அங்கேருந்து வாங்கிட்டு வந்த டப்பி தான். இதில் நிறைய செடி நான் வளர்த்துருக்குறேன். இப்போ வந்து நான் வெங்காயத்தை வந்து நான் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறேன். எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். வளர்த்ததுக்கப்புறம் கூட நம்ம மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேறு தொட்டியில் மாற்றி வச்சுக்கலாம். மீதி வெங்காயத்தெலாம் வந்து நான் இப்போ எங்கெங்கே இடங்குதோ அங்கங்கே அப்படியே ஊனி வைக்க போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.